வணக்கம் நேயர்களே. இந்த ஹிப் ஜாயிண்டில் இந்த ஏவிஎன் ஆர் ஏவாஸ்குலர் நெக்ரோசிஸ் அப்படிங்கிற பிரச்சனை நிறைய பேரை பாதிக்குது. ஹிப் ஜாயிண்ட் ப்ராப்ளம்ஸே கொஞ்சம் அந்த அளவுக்கு நீ ஜாயிண்ட் அளவுக்கு அளவுக்கு காமன் கிடையாது. பட் ஹிப் ஜாயிண்ட்ஸில் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸில் one of the common problems அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஏவிஎன் ஆர் ஏவாஸ்குலர் நெக்ரோசிஸ் வருது. இதுக்கு என்ன காரணங்கள் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் Doctor Arun Kannan, orthopedic surgeon from Apollo Hospital Chennai plus J M Ortho Care Kodambakkam. So இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக இந்த ஏவிஎன் ப்ராப்ளம்க்கு என்ன காரணங்கள், அதை எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த ஏவிஎன்கிறது மெயினாக ஹிப் ஜாயிண்ட்டை அஃபெக்ட் பண்ணுற ஒரு பிரச்சனை. ஸோ ஹிப் ஜாயிண்ட்னாலே நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். நம்ம கீழ் முதுகையும் ஹிப் ஜாயிண்ட்டையும் நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்குவோம். ஸோ அந்த ஹிப் ஜாயிண்ட்டுங்கிறது இந்த தொடையும் உடம்பும் இணையிற இடத்துல இருக்கும். அந்த ஹிப் ஜாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பால் அண்ட் சாக்கெட் அமைப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு பால் வந்துட்டு சாக்கெட்குள்ளே இருக்கும். ஸோ இங்கே காமிச்சிருக்கிறது ஒரு normal hip joint left side. இந்த பால் பகுதிக்கான பிளட் சப்ளை கீழே தான் வரும். ஜென்ரலாக அந்த கீழே இருக்கிற எலும்பு வழியாக வந்து அந்த பாலுக்கு தான் பிளட் சப்ளை போகும். அதில் ஒரு சில டைம் தடை ஏற்படுறது தான் இந்த A V N or avascular necrosis hip problem. So இது வந்தால் எங்கே வலி வரும் அப்படின்னு பார்த்தோம்னா இடுப்பு ஜாயிண்ட் இருக்கிற இடம் முன்னாடி ஜென்ரலாக பெயின் வரும். இந்த மாதிரி இந்த தொடையும் உடம்பும் இணையிற இடத்துல இந்த ஜாயிண்ட்ல, அதாவது நம்ம கிராயின் பகுதி அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும், அந்த இடத்துல தான் பெயின் வரும். ஏன்னா அந்த ஹிப் ஜாயிண்ட் அங்கே தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல காமிச்சிருக்கிறோம், அந்த ப்ளூவில் காமிச்சிருக்கிறது தான் ஹிப் ஜாயிண்டோட லொக்கேஷன். அந்த இடத்துல தான் பெயின் வரும். ஸோ இந்த இடத்துல பெயின் வந்துச்சு அப்படின்னா ஜென்ரலாக கொஞ்சம் ப்ரொக்ரெசிவாக தான் வரும். கொஞ்ச நாள் வலி ஆரம்பிக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தியாகும். அந்த மாதிரி ஹிப் ஜாயிண்ட்டில் பெயின் வரு இருக்குது அப்படின்னா டாக்டரை பார்த்து இந்த ஏவிஎன் ப்ராப்ளம் இருக்கா இல்லை வேறு ஏதாவது காரணத்தினால பெயின் வருதா அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும். ஸோ அந்த ஏவிஎன் ப்ராப்ளம் வர்றதுக்கு என்ன காரணம், நிறைய பேருக்கு இருக்குது, எதனால எனக்கு வந்துச்சு அப்படின்றது தான் ஜென்ரலாக நிறைய பேருக்கு ஃபஸ்ட்டு கேள்வி. ஏன்னா அடிபட்டு வந்திருக்காது, அடிப்படாமல் நிறைய பேருக்கு வந்திருக்கும். ஸோ அப்படி வரும்போது எதனால் வந்துச்சு அப்படிங்கிறது தான் ஜென்ரலாக ஃபஸ்ட் கேள்வியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏவிஎன் ப்ராப்ளமில் நூறு பேர் இருக்காங்கன்னா அதில் நாற்பதுலேருந்து ஐம்பது பேருக்கு இடியோபதிக் காரணம் அப்படின்னு சொல்லுவோம். இடியோபதிக் அப்படின்னா என்ன காரணங்கிறது கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதுக்கு பேர் தான் இடியோபதிக் ஆர் அன்னோன் காசை இடியோபதிக் அப்படின்னு மெடிக்கல் டெர்மினாலஜியில் சொல்லுவோம். கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து ஐம்பது பர்சன்ட் ஏவிஎன் பார்த்தீங்கன்னா இந்த இடியோபதிக் கேட்டகரியில் வந்துடும். ஸோ இவங்கள போய் நம்ம தேட முடியாது என்ன காரணம் அப்படின்னு. என்ன காரணம் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். பட் கிடைக்கலன்னா இந்த இடியோபதிக் கேட்டகரியில் குரூப் பண்ணிடுவோம். So forty to fifty percent of cases A V N பார்த்தோம் அப்படின்னா இந்த இடியோபதிக் அன்னோன் காஸ்னால வருது. அது என்ன காரணங்கிறதுனால பேசிக்கலி நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. ஏதோ ஒரு காரணம் இருந்திருக்கும், பட் அது எது காரணம் அப்படின்னு நம்மளால் ஜென்ரலாக ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஆல்மோஸ்ட் பாதி கேசஸ்.
அடுத்த காமனஸ்ட் காஸ், ஏன் அதை ஃபஸ்ட்டு போடுறேன் அப்படின்னா this is the most easily preventable cause for A V N, alcohol. So alcohol ஏன் ஏவிஎன் ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்ம ஒரு லேசாக பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த போன் மேரோ அப்படிங்கிறது இப்படி தான் இருக்கும். இந்த கீழே வந்துட்டு போன் இருக்கும், அதுலேருந்து மேலே இந்த பாலுக்கு பிளட் சப்ளை இப்படி தான் போகுது, இந்த போன் மேரோ வழியாக தான் போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஃபேட்டி லிவர் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபேட்டி லிவர் எதனால வருது, ஆல்கஹாலில் நிறைய பேருக்கு வரும் அப்படிங்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஃபேட்டி லிவருங்கிறது ஒரு பிரச்சனை. ஃபேட்டி லிவர்னால் என்ன? நிறைய ஃபேட் லிவரில் வளர்ந்துரும், அதுதான் ஃபேட்டி லிவர். அதே மாதிரி இந்த போன் மேரோ ஆர் போன், இந்த கேன்சரஸ் போன் பகுதியில் நிறையா இந்த ஃபேட் செல் அதிகரிச்சிடும். நிறைய ஆல்கஹால் எடுக்கும்போது இந்த ஃபேட் செல் இந்த போனுக்குள்ளே ஃபேட் ஃபேட்டி போன் மேரோ அப்படின்னு கூட நீங்கள் வந்துட்டு ஒரு புரிதலுக்கு வச்சுக்கலாம். ஸோ நிறைய ஃபேட் செல் வளர்ந்துடுறதுனால அது போகிற அந்த ரத்த குழாயில் ப்ரெஷர் ஏற்பட்டு இந்த போனுக்குள்ளே ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகிடும். அதனால அது வழியாக பிளட்டு போகிறது கஷ்டமாயிடும். ஸோ அந்த மாதிரி கீழேருந்து மேலே பிளட்டு போகும், அது போன் வழியாக தான் போகணும் அப்படின்றப்ப இந்த ஃபேட் செல் போய் அதை அடைச்சிடுறது ஒரு காரணம். ஸோ ஒரு ஃபேட்டி லிவர் வர மாதிரி இந்த போன்லேயும் ஃபேட் செல் ஹைப்பர்ட்ரோஃபி ஆகிடும், அதனால இந்த ரத்த தடை ஏற்படும். ஸோ அதுதான் காமனாக ஆல்கஹால் காஸ் பண்ணுற மெக்கானிசம். மற்ற டைரக்ட் செல் இன்ஜுரி அந்த மெக்கானிசம்ஸ் எல்லாமும் இருக்குது. பட் இதுதான் most predominant mechanism. Major mechanism எப்படி ஆல்கஹால்னால இது வருது அப்படின்னா போன்குள்ளே இருக்கிற அந்த ஃபேட் செல்ஸ் வளர்ந்து ரத்தத்தை அடைச்சிருது. இதுதான் நடக்குது ஆல்கஹாலில். இதே மாதிரி மெக்கானிசம் ஸ்டீராய்ட்லேயும் நடக்கும். அதை பற்றி கொஞ்ச நேரத்தில் பார்க்கலாம். ஸோ இப்போ கொஞ்சம் குடித்தா கூட வந்துருமா அப்படின்னா ஜென்ரலாக கிடையாது. ஸோ இதுக்குன்னு வந்துட்டு நிறைய ரிசர்ச் இருந்திருக்கு. எவ்வளோ ஆல்கஹால் எடுத்தால் உங்களுக்கு இந்த ஏவிஎன் ப்ராப்ளம் வரும் அப்படின்றது ஓரளவுக்கு நல்ல விவரம் நம்மக்கிட்ட இருக்குது. ஜென்ரலாக பார்த்தீங்க அப்படின்னா three twenty M L of alcohol per week அப்படின்னு சொல்லுவோம். த்ரீ டுவெண்ட்டி எம்எல்னா எல்லா ஆல்கஹால்லையும் வந்துட்டு ஈக்குவல் அந்த காம்போசிஷன் இருக்காது. இப்போ ஜென்ரலாக ஒரு உதாரணத்துக்கு விஸ்கின்னு பார்த்தோம்னா அதில் ஒரு forty to fifty percent alcohol content இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சிக்ஸ்டி எம்எல் ட்ரிங்க்ஸ் ஒரு பன்னெண்டு ட்ரிங்க் ஒரு வாரத்துக்கு எடுக்கிறாங்க, அதையே தொடர்ந்து ஒரு ஆறு மாதத்துக்கு எடுத்துக்கிறாங்க அப்படின்னா then it is likely to cause A V N இந்த ப்ராப்ளம். ஸோ அப்போ வந்த ஏவிஎனுக்கு தான் ஜென்ரலாக வந்துட்டு நம்ம ஆல்கஹால்னால வந்தது அப்படின்னு எடுத்துக்க முடியும். இப்போ ஒருத்தருக்கு ஏவிஎன் ப்ராப்ளம் வந்துருச்சு, அவங்க வாரத்துக்கு இல்லை மாதத்துக்கு ஒரு தடவை ட்ரிங்க் எடுக்கிறாங்க, அதனால ஏவிஎன் வந்துச்சா மோஸ்ட் லைக்லி அந்த ஆல்கஹால்னால கிடையாது. பட் இன்னொன்று என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா, நம்ம இப்போ ஆல்கஹால் எடுத்துருக்குறோம், ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ ஒரு ஆறு மாச ஆறு மாதத்துக்கு ஒருத்தர் நிறைய ஆல்கஹால் எடுத்துருக்கிறாரு, அதாவது three twenty M L per week தொடர்ந்து எடுத்துட்டார் ஆறு மாதம், ரெண்டு வருஷம் கழித்து வருதுன்னா அது ஆல்கஹால்னால இருக்கலாம். ஏன்னா இதோட இஃபெக்ட் லேட்டாக தெரிய வரும். முன்னாடி ஆல்கஹால் எடுத்தவங்களில் இது பின்னாடி தெரிய வரலாம் இந்த பிரச்சனை. ஸோ இது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, three twenty M L per week or twelve drinks டுவெல் லார்ஜ் ட்ரிங்க்ஸ் ஒரு வீக்குக்கு தொடர்ந்து ஆறு மாதத்துக்கு எடுத்தோம் அப்படின்னா இந்த ஏவிஎன் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கணிசமாக அதிகரிச்சிருது. நான் முன்னாடி சொல்லிட்டு இருந்த மாதிரி இதில் ரெண்டாவது ஸ்டீராய்டு மெடிக்கேஷன். ஸோ ஸ்டீராய்டு மெடிக்கேஷனும் கிட்டத்தட்ட ஆல்கஹால். ஸ்டீராய்டில் நிறைய பேர் நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஸ்டீராய்டு எடுத்தால் குண்டாயிடுவாங்க அப்படிங்கிறது ஒரு காமனான பர்செப்ஷன். பட் அகெயின் அதுவும் டோஸ் டிபெண்ட் தான். ஒரு தடவை ஸ்டீராய்டு எடுக்கிறதுனால யாரும் குண்டாகிறதில்ல, தொடர்ந்து எடுக்கிறவங்க தான் ஜென்ரலாக அந்த வெயிட் போடுறது அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். அதே மாதிரி தான் இந்த ஃபேட் செல்ஸ் இதுலேயும் ஸ்டீராய்டு கண்டினியூஸ் எடுக்கிறப்பையும் இந்த ஃபேட் செல்ஸ் இன்க்ரீஸ் ஆகி இதே மாதிரி ரத்த அடைப்பு ஏற்படலாம். இப்போ உதாரணத்துக்கு எவ்வளோ ஸ்டீராய்டு அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா ரெண்டாயிரம் மில்லிகிராம் ஸ்டீராய்டு, அதாவது இந்த பிரெட்னிசோலோங்கிறது தான் காமனாக கொடுக்குற ஸ்டீராய்டு. அது வந்துட்டு அதுக்கு ஈக்குவலண்ட் ரெண்டாயிரம் மில்லிகிராம் ஸ்டீராய்டு ஒரு மூணு மாதத்தில் எடுத்திருந்தாங்க அப்படின்னா அதனால இந்த ஏவிஎன் ப்ராப்ளம் வரலாம். ஸோ ரெண்டாயிரம் மில்லிகிராம் மூணு மாதத்தில் அப்படின்னா கிட்டத்தட்ட டெய்லி இருபத்தி ரெண்டு மில்லிகிராம் ஒரு மூணு மாதத்துக்கு எடுக்கிறாங்க, இல்லை அறுபத்தி ஆறு மில்லிகிராம் ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா அதனால இந்த ஏவிஎன் வரலாம். இது ஜென்ரலாக நிறைய நோய்களுக்கு இந்த டோஸில் யாரும் கொடுக்கறது இல்லை, நம்ம டாக்டர்ஸ் யாரும் கொடுக்க மாட்டோம். Except some rare very rare diseases, severe neurological problem, severe kidney problems, இந்த மாதிரி இருக்கிறப்ப ஒரு சில டைம் இந்த லைஃப் சேவிங்காக ஸ்டீராய்டு இந்த டோஸில் கொடுக்க வேண்டியது இருக்குது. அது ரேர். காமனாக கொடுக்குறது let's say இப்போ கோவிடுக்குன்னு ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் கோவிடுக்கு ஸ்டீராய்டு கொடுத்து ட்ரீட் பண்ணோம் அப்படிங்கிறது. கோவிடுக்கு எவ்வளோ கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து மில்லிகிராம் பத்துலேருந்து பதினாலு நாள் கொடுத்தோம். ஸோ இது நார்மலாக நிறைய டிசீசஸ்க்கு கொடுக்குற ஒரு டோஸு. இதுலலாம் ஜென்ரலாக இதனால ஏவிஎன் வராது. பட் இதுவும் தெரிஞ்சுக்கணும், கோவிட்னால நிறைய பேருக்கு ஏவிஎன் வந்துச்சு. பட் கோவிட்னால வந்ததுக்கு காரணம் வெறும் இந்த ஸ்டீராய்டு மெடிக்கேஷன் மட்டும் இல்லை, கோவிடே நிறைய இடத்துல பிளட் கிளாட் ஏற்படுத்துச்சு. போனில் மட்டும் கிடையாது, பல உறுப்புகளில் கோவிட்னால இந்த பிளட் கிளாட் ஃபார்மேஷன் இன்க்ரீஸ் ஆச்சு. நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, சில பேருக்கு பிரெயின் ஸ்ட்ரோக் வந்துச்சு, சில பேருக்கு காலில் ரத்த அடைப்பு ஏற்பட்டு ஆம்புடேஷன் வரைக்கும்லாம் போயிருக்கிறாங்க. ஸோ கோவிட்லேயே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரத்தத்தை கிளாட் பண்ண வைக்கக்கூடிய ஒரு தன்மை ஒன்று இருந்துச்சு. ஸோ அதனால் நிறைய ஆர்கனில் ரத்த அடைப்பு ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி ஹிப் ஜாயிண்ட்லேயும் ஏற்பட்டுச்சு. இதனால தான் கோவிட் வந்தவங்களுக்கு இனிஷியலாக நிறைய பேருக்கு கொஞ்சம் நாளுக்கு பிளட் தின்னர் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஆக்சுவலி அஃப்கோர்ஸ் கோவிட் ரொம்பவே கம்மியாயிடுச்சு. பட் கோவிட் அப்போ வந்ததுக்கு இப்போ ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழித்து இந்த ஏவிஎன் ப்ராப்ளம்னால நிறைய பேர் நாங்கள் பார்த்துட்டோம். அகெயின் இப்போ கோவிட் முடிந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷம் ஆக போகுது. அதனால் அதோட தாக்கமும் கொஞ்சம் கம்மியாயிட்டு தான் வருது. ஒரு கடந்த ஒரு ரெண்டு வருஷத்தில் நிறையா அந்த ஏவிஎன் கேசஸ் ரிலேட்டட் கோவிட் பார்த்தோம், இப்போ வர்றது கம்மியாயிடுச்சு. ஸோ ப்ளஸ் கோவிடில் ஸ்டீராய்டும் கொடுத்தோம். ஸோ ரெண்டும் ஒரு சினர்ஜிஸ்டிக் எஃபெக்ட்னு சொல்லலாம். பட் கோவிடில் வந்துட்டு ஸ்டீராய்டு கொடுத்ததுனால தான் ஏவிஎன் வந்துருச்சுன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. பட் அது கரெக்ட் கிடையாது. ஏன்னா ஸ்டீராய்டோட டோஸ் ரொம்ப கம்மி கோவிடில் கொடுக்குறது. வெறும் அதனால மட்டும் ஏவிஎன் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைச்சல். கோவிட் பிரச்சனைனாலேயே இந்த ரத்த அடைப்பு ஏற்பட்டு இந்த ஏவிஎன் வந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் மோஸ்ட்டாக கரெக்ட்.
ஸோ மற்ற சில மெடிக்கல் கண்டிஷன்ஸ்லேயும் இந்த ஏவிஎன் நிறையா பார்க்குறோம். முக்கியமாக நான் இருக்கிற ப்ராக்டிஸில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிறையா இங்கே நெஃப்ராலஜி டிபார்ட்மெண்ட் எங்களதுல பெரிய டிபார்ட்மெண்ட் அப்போலோவில். ஸோ அங்கே நிறைய நெஃப்ராலஜி பேஷண்ட்ஸ் வருவாங்க, அந்த kidney patients. So kidney patients இருக்கவங்கள நிறையா இந்த கோவிட் சாரி இந்த ஏவிஎன் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ரீனல் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி அவங்களுக்கும் நிறையா அந்த இம்யூனோசப்ரசன்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கு. அதெல்லாம் லைஃப் சேவிங், அந்த டோஸ் கொடுத்து தான் ஆகணும். அதில் ஒரு ஸ்மால் நம்பர் ஆஃப் பீப்புளுக்கு ஏவிஎன் வரலாம். ஸோ கிட்னி ப்ராப்ளம், கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு அப்புறம் இந்த ஹிப் பெயின் இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு நாங்கள் ஜென்ரலாக சஸ்பெக்ட் பண்ணுறது இந்த ஏவிஎன் ப்ராப்ளம் தான். அடுத்தது பார்த்தோம்னா சில ரேர் மெடிக்கல் கண்டிஷன்ஸ், ரொம்ப காமனான மெடிக்கல் கண்டிஷன்ஸில் இந்த எஸ்எல்இங்கிறது ஒரு மெடிக்கல் கண்டிஷன், ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ். அதாவது நம்ம செல்லையே நம்ம உடம்பு தாக்குற ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ், ஒரு ருமட்டாலஜி ரிலேட்டட் கண்டிஷன். இதில் பல ஆர்கன்ஸ் அஃபெக்ட் ஆகும். காமனாக கிட்னி, ஸ்கின் இதெல்லாம் அஃபெக்ட் ஆகும். கூட நிறைய பேருக்கு இந்த ஏவிஎன் ப்ராப்ளமும் வரும். இன்னொரு வியாதி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிக்கிள் செல் அனிமியா அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு வகையான ஒரு ஜெனட்டிக் ப்ராப்ளம். நம்ம ரத்த அணுக்கள் சாதாரணமாக இந்த மாதிரி ரவுண்டாக இல்லாமல் இந்த மாதிரி சிக்கிள் ஷேப்பில், அதாவது அருவாள் ஷேப்பில் இருக்கிறதுக்கு பேர் சிக்கிள் செல் அனிமியா அப்படின்னு சொல்லுவோம். இவங்களில் சில பேருக்கு இந்த ரத்த ஓட்டம் அடைச்சு ஏவிஎன் ப்ராப்ளம் வரலாம். மூணாவது இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு டெஃபினட்டாக ஹெச்ஐவி ப்ராப்ளமில் நிறைய பேருக்கு இந்த ஏவிஎன் ப்ராப்ளம் வந்துட்டு இருந்துச்சு. ஹெச்ஐவிலையும் நிறைய பேருக்கு இந்த ரத்த அடைப்பு ஏற்பட்டு கிட்டத்தட்ட இந்த கோவிட் மாதிரி மெக்கானிசம் தான் வந்து பிளட் கிளாட்டிங் ஏற்பட்டு ஒரு அந்த இடத்துக்கான பிளட் சப்ளை கம்மி பண்ணிட்டு இருந்துச்சு ஹெச்ஐவி. ஹெச்ஐவியும் கிட்டத்தட்ட இப்போ நிறைய கண்ட்ரோல் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் பார்க்குற ஏவிஎன் ரிலேட்டட் டு ஹெச்ஐவியும் கம்மி தான். ஸோ இதெல்லாம் ஜென்ரலாக காசஸ் ஃபார் ஏவிஎன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்பிட்டு இருந்தேன். ஜென்ரலாக ஏவிஎன் வர்றது சடன் ஈவெண்ட் கிடையாது, ஒரு நாளில் அதிகரிக்கிற ப்ராப்ளம் கிடையாது. ஜென்ரலாக ஒரு இடத்துல அந்த பிளட் சப்ளை தடைப்பட்டிருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இந்த டிசீஸ் ப்ரோக்ரஸ் ஆகும். ஃபஸ்ட் ஸ்டேஜ் அண்ட் செகண்ட் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இந்த பால் பால் ஷேப்பில் தான் இருக்கும், பாலோட ஷேப் மாறிடாது. ஸோ இது ஸ்டேஜ் ஒன் அண்ட் ஸ்டேஜ் டூன்னு சொல்லுவோம். ஸ்டேஜ் ஒனில் வந்துட்டு பெயின் இருக்காது, ஸ்டேஜ் டூவில் ஜென்ரலாக பெயின் வந்துடும். ஸோ ஸ்டேஜ் டூக்கும் ஸ்டேஜ் த்ரீக்கும் நடுவில் தான் முக்கியமான சேஞ்ச் நடக்குது. பாலோட ஷேப் வந்துட்டு கொஞ்சம் மாறிடும். ஸோ அந்த பிளட் சப்ளை இல்லாதனால அந்த போன் அந்த இடத்துல வீக் ஆகிடும். ஸோ அந்த இடத்துல அந்த ஜவ்வுக்கு கீழே சப்போர்ட் இருக்காது. ஸோ அது அமுங்கிடும், ஃப்ளாட்டன் ஆகிடும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது வந்துட்டு இந்த ஸ்டேஜ் டூக்கும் ஸ்டேஜ் த்ரீக்கும் ஒரு முக்கியமான டிஃப்ரென்ஸ். அந்த மாதிரி ஃப்ளாட் ஆகிடுச்சு, பால் பால் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தட்டை ஆகிடுச்சுன்னா ஸ்டேஜ் த்ரீ அப்படின்னு சொல்லுவோம். ஸ்டேஜ் டூ வரைக்கும் ரிவர்சபிள், ஸ்டேஜ் த்ரீல அது தட் தட்டை ஆயிடுச்சு அப்படின்னா ஜென்ரலாக அது நார்மல் போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஸோ அதனால தான் ஸ்டேஜ் டூக்கும் ஸ்டேஜ் த்ரீக்கும் ஒரு இம்பார்ட்டன்ட் டிஃப்ரென்ஸ். ஸ்டேஜ் ஃபோர் பார்த்தீங்கன்னா இந்த சாக்கெட் பகுதியிலையும் தேய்மானம் வர ஆரம்பிக்கும். அதுதான் last stage, stage four. Stage த்ரீலேயே நிறைய பேருக்கு கொஞ்சம் நிறைய வலி வந்துடும். ஸோ ஸ்டேஜ் ஃபோருங்கிறது ஜென்ரலாக கொஞ்சம் ரேர் தான்.
இப்போ ஏன் நம்ம ஸ்டேஜஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, stage one and stage two எப்போ பால் ஷேப் நல்லா ரவுண்டாக இருக்கோ, பால் ஷேப் மாறலையோ அதை நம்ம பாதுகாக்க ட்ரை பண்ணோம், அதை ஷேப்பை பாதுகாக்க ட்ரை பண்ணோம். அதுக்கு சில மெடிசன்ஸ் கொடுக்குறோம். அது கூட இந்த bone marrow injection with core decompression அப்படின்னு சொல்கிறோம். இதுவும் ஒரு effective treatment. Sixty to seventy percent protection கொடுக்கும். இந்த பால் ஷேப் மாறி அடுத்த ஸ்டேஜுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு sixty to seventy percent protection கொடுக்கும். பட் அகைன் இது வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டேஜில் தான் பண்ண முடியும். பால் ஷேப் மாறிடுச்சுன்னா இதோட எஃபெக்டிவ்னஸ் அந்த அளவுக்கு கிடையாது. லேட்டர் ஸ்டேஜில் இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு உதாரணம். இப்போ இவருக்கு இந்த சைடு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பால் பால் மாதிரி நல்லா ரவுண்டாக இருக்குது. இந்த சைடில் இந்த பால் ஷேப்பு போயிடுச்சு. இந்த இடத்துல ரவுண்டாக இருக்கிறது, சாரி ஆ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக இந்த பால் ஷேப் போயிடுச்சு. ஸோ அது வந்துட்டு ஃபுல்லாக பால் ஷேப் மாறின ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தான் இவங்களெல்லாம் சரி பண்ண முடியும். ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட் அகைன் இந்த குரூப் ஆஃப் பேஷண்ட்ஸ்க்கு எக்ஸலண்ட் ரிசல்ட்ஸ். நல்லா பண்ணோம்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நல்லா வலி இல்லாமல் நடந்துகிட்ருப்பாங்க. ஸோ ஒரு சம்மரியில் சொல்லணும் அப்படின்னா ஏவிஎன் காசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு forty to fifty percent idiopathic, காரணம் தெரியாது. முக்கியமான அடுத்த காஸ் முக்கியம் ஏன் அப்படின்னா easily preventable alcohol number one. Number two பார்த்தோம்னா இந்த ஸ்டீராய்டு மெடிக்கேஷன். ஸ்டீராய்டு மெடிக்கேஷன் சில வியாதிகளுக்காக டோஸ் அதிகமாக கொடுக்க தேவைப்படுது. அந்த மாதிரி கொடுத்து வர்ற ஒரு பக்க விளைவு, அன்அவாய்டபிள் சைடு எஃபெக்டாக சில டைம் இருக்கும். ஸோ ஸ்டீராய்டு மெடிக்கேஷனில் இருக்கவங்க, இல்லை கோவிட்லேருந்து ரிக்கவர் ஆனவங்க, இல்லை கிட்னி ப்ராப்ளம் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் ஹிப் பெயின் வந்துச்சுன்னா ஜென்ரலாக நாங்கள் ஃபஸ்ட்டு சஸ்பெக்ட் பண்ணுறது இந்த ஏவிஎன் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு பார்க்குறது தான். இதை தவிர கொஞ்சம் rare medical disorders like S L E, auto immune disease, sickle cell anaemia, அது தவிர பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹெச்ஐவி, இதிலெல்லாம் இந்த ஏவிஎன் ப்ராப்ளம் வரலாம். ஸோ I hope இந்த இதில் உங்களுக்கு ஏவிஎனோட என்ன காசஸ், அது எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.